செல்லக்குட்டீஸ், இப்போ தூங்க போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. ஒரு சில மாவட்டங்களில் தொடர்ந்து மிதமான மழையானது பொழிஞ்சிட்டு இருக்கு. இதன் காரணமாக தற்பொழுது 2 மாவட்டத்துடைய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டங்கள்லாம் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வரப்போகிறது, தற்பொழுது எந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை விட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து எங்கள் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு ப்ரோ, ஆனால் லீவே இன்னும் அனௌன்ஸ் பண்ணலையே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. லீவை வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணலாம், இல்லை வந்து நாளை காலை கூட பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள். அந்தளவுக்கு மழை இருக்குது. பல மாவட்டங்களில் ரெட் அலர்ட்டும், ஒரு சில மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட்டும், ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டானது விடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக 2 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வந்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்றத பார்ப்போம். அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நம்முடைய கடலூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், அரியலூர், கோவை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, மதுரை, நாகை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், ராமநாதபுரம், சிவகங்கை, நம்முடைய தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், அப்புறமா நம்முடைய தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மழையானது இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளை காலை வரைக்கும் கூட பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களையும் எடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விதமான மாவட்டங்களுக்கு இன்று இரவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விடுமுறை வரலாம். இல்லை என்றால் நாளை காலைக்குள் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திற்கும் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலோட இணைந்துருங்க. அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் இருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.